வணக்கம். Nokia 6 நோக்கியாவின் முதல் Android smartphone. அதன் சாதக பாதகங்களை இந்த காணொளியில் காண்போம். 5.5 inch IPS FHD 1080 1920 display, Gorilla Glass 3 பாதுகாப்பு, 64 bit Snapdragon 430 MSM 8937 octa-core processor, 4 GB RAM மற்றும் 64 GB internal memory. Memory card மூலமாக மெமரியை 120 GB வரை அதிகரித்துக் கொள்ளும் வசதி, 16 மெகா பிக்சல் பின்புற கேமரா மற்றும் 8 மெகா பிக்சல் முன்புற கேமராவை கொண்டுள்ளது. டுயல் சிம் மற்றும் 4G LTE வசதி இருக்கிறது. ஆண்ட்ராய்டு 7 நௌகட் இயங்குதளம், 3000 mAh திறன் கொண்ட பேட்டரி. ஆனால் USB 3.0 Type C, NFC, wireless charging போன்ற வசதிகள் இதில் மிஸ்ஸிங். நோக்கியாவின் அடையாளமான இணைந்த கைகளை சிறிய மாற்றத்தோடு அப்படியே இதிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பழைய நோக்கியா ரிங்டோன் மற்றும் மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. நோக்கியாவின் கட்டுமான தரம் இதிலும் அப்படியே இருக்கிறது. வால்நட்களை Nokia 6 போன் மூலம் உடைத்து சாப்பிடும் வீடியோ இப்பொழுது இணையத்தில் வைரல். இதன் விலையை இன்னும் நோக்கியா அறிவிக்கவில்லை. 15,000-லிருந்து 18,000 வரை இருக்கலாம் என யூகிக்கப்படுகிறது. முதல் போன் என்றாலும் ரசிகர்களை ஏமாற்றவில்லை நோக்கியா. தனது மொபைல் சந்தையை மீண்டும் பிடிக்க முழு உத்வேகத்துடனே களமிறங்கியுள்ளது. அடுத்த மாதம் 26ஆம் தேதி பல ஸ்மார்ட் போன்களை சந்தையில் அறிமுகப்படுத்துகிறது நோக்கியா. அதில் 10,000 ரூபாய்க்கு குறைவான ஒரு மொபைலும் அடக்கம். அதிக நிறைகள் இருந்து சில குறைகள் இருந்தாலும் இப்போது அனைவரும் கூறுவது ஒன்றுதான், welcome back Nokia. நன்றி.